சேலம் அருகே ஜவுளி பூங்காவுடன் சாயப்பட்டறை அமைக்கப்படுவதால் நிலத்தடி நீர் கெடும் என்று ஹைட்ரோஜியாலஜிஸ்ட் நிபுணர் தங்கராஜ் பெரியசாமி கூறியுள்ளார். ஏற்காடு மலையில் இருந்து வரும் தண்ணீர் பூமிக்கடியில் மேக்னசைட் பகுதியில்தான் ஸ்டோர் ஆகிறது என்றும், இங்கு டையிங் ஃபேக்டரி கொண்டு வந்தால் அந்த நிலத்தடி நீர்மட்டம் கெட்டுவிடும் என்ற அவர், இதனால் கேன்சர் போன்ற நோய்கள் வரும் என்றும் எச்சரித்தார்.
இங்கே சேலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சேலத்தினுடைய தென்பகுதியில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இயர்ஸ் வந்து டையிங் ஃபேக்ட்ரி இருக்குது. அந்த டையிங் ஃபேக்ட்ரியோட எஃப்ளூயன்ட் வாட்டரும் சேலத்தோடைய சீவேஜ் வாட்டரும் ஒன்றா சேர்ந்து திருமணி முத்தாறில் கலந்து அந்த திருமணி முத்தாறு வந்து நாமக்கல்ல நஞ்சை இடையாறு வரைக்கும் போகிறதுல பக்கத்துக்கு பத்து கிலோமீட்டர் வந்து அங்கெல்லாம் தண்ணி பாதிக்கப்பட்டு ஏற்கனவே கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக வந்து அங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து கேன்சர் வந்து அவங்க உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. அது தன்னிச்சையாக நடக்கிறதா வந்து எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டு நான் வந்து ஒரு அந்த நிலத்தடி நீர் ஒரு ஆராய்ச்சி மாணவன்கிற, அதாவது ஆராய்ச்சி பட்டம் பெற்றதுனாலையும் நான் நிறைய இடத்துக்கு நிலத்தடி நீர் வந்து ஆதாரங்களை கண்டுபிடிச்சி கொடுக்குற ஒரு ஜியால ஹைட்ரோ ஜியாலஜிஸ்ட்டாக ஒர்க் பண்ணின வகையிலையும் இது வந்து கண்டிப்பாக பெரும் பாதிப்பை உண்டு பண்ணும். சேலத்தினோட மொத்த சிட்டியுமே நீர் ஆதாரம் கெட்டுப்போகும். அதனால் இந்த நீர் ஆதாரம் கெட்டு போகும்போது மக்களுக்கு வந்து ஒரு மனுஷனுக்கு எழுபத்தாறு பர்சன்ட் உடம்புல தண்ணி தான் இருக்குது. அப்போ அந்த தண்ணியை வந்து குடிக்கிற மெயின் ஆதாரம் சாப்பாட்டோட தண்ணி தான். அந்த தண்ணியை வந்து குடிக்கும்போது விஷ தண்ணி குடிக்கிற மாதிரி தான். அது மக்களுக்கு ஒரு அறியாமல் இருக்கலாம். ஆர்வம் போட்டுட்டா நீங்கிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் நிறைய பேர் விஷ ஆர்வம் போட்டு விஷத்தை தான் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கெட்டு போயிருக்குது. இந்த பொக்கிஷமான இந்த நிலத்தடி நீர் வந்து கண்டிப்பாக கெட்டு போயிடும். அது வந்து இது வந்து ஒரு காமன் மேனு கூட இது புரியும். பட் என்னோடய ஆதங்கம் வந்து இந்த மாதிரி சாயக்கழிவு ஆலையோ மற்ற இன்னும் சொல்ல போனால் வேறு இண்டஸ்ட்ரி எது கொண்டாந்தாலுமே அதனோட சீவேஜ் வாட்டர்லாம் இதில் இறங்குச்சுன்னா நம்ம ஒரு பொக்கிஷமாக இயற்கையாக கிடைச்ச ஒரு வாட்டரை வந்து நம்ம கெடுக்கிறதா, நாமளே நம்ம தலையில் வந்து ஆசிட் ஊற்றிக்கிறதா தான் அமையுங்கிறது நான் படித்த படிப்பின் மூலம் நான் இந்த ஏரியாவில் எல்லா நீர் ஆதாரங்களை கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக நான் இந்த ஏரியாவை சுற்றி சுற்றி வர்றதில் நான் இது ஒரு அருமையான ஒரு பொக்கிஷமான நீர் ஆதாரம் சேலத்துக்கு அப்படிங்கிறத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சல்லடையில் வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி தான் சலசலன்னு உடனே இறங்கிரும். இது வந்து தனி ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுங்கிறது போட்டுலாம் இன்றைக்கி வந்து லாபகரமாக எந்த தொழிலும் பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஒரு இடத்த கூட பார்க்குறதுக்கான நான் பார்த்ததில்லை. ஒரு வேளை இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்படி செஞ்சால் அந்த தொழில் லாபகரமாக இருக்காது அப்படிங்கிறது நான் பதிவு பண்ணுறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.